பிரித்தானியாவில் உரிய அனுமதி பத்திரம் இன்றி பாதுகாப்பற்ற முறையில் வாடகை வீட்டை நடத்திய உரிமையாளர் மற்றும் முகவர் ஒருவருக்கு பனிரெண்டாயிரத்து ஐநூறு பவுண்டுகள் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. லண்டன் ஹரிங்கே பிரதேசத்திலுள்ள டொட்டன்ஹாம் பகுதியிலுள்ள வீடொன்றுக்கே இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வடக்கு லண்டனில் உள்ள குளோன்மெல் வீதியில் அமைந்துள்ள ஒரு வீடு பல நபர்கள் தங்கும் அடிஷனல் H M O வகையை சார்ந்தது. ஆனால் இந்த வீட்டை நடத்துவதற்கு தேவையான சட்டப்பூர்வமான உரிமத்தை அவர்கள் பெற்றிருக்கவில்லை. அந்த வீட்டில் வசித்த வாடகைதாரர்கள் பூஞ்சை மற்றும் ஈரப்பதம் தொடர்பாக முறைப்பாடு செய்ததை அடுத்து அதிகாரிகள் சோதனையிட்டனர். இதன்போது போதிய தீ பாதுகாப்பு வசதிகள் இல்லாமை, பயன்படுத்த முடியாத நிலையில் இருந்த ஆபத்தான படிக்கட்டுகள், சீரற்ற பராமரிப்பு மற்றும் சுகாதாரமற்ற சூழல் போன்ற ஆபத்தான விடயங்கள் கண்டறியப்பட்டன. இதையடுத்து ஹரிங்கை மாநகர சபை இந்த முகவருக்கு பத்தாயிரம் பவுண்டுகளும் வீட்டு உரிமையாளருக்கு இரண்டாயிரத்து ஐநூறு பவுண்டுகளும் அபராதம் விதித்தது. இதனை எதிர்த்து முகவர் மேன்முறையீடு செய்த போதிலும் நீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்து மாநகர சபையின் முடிவை உறுதி செய்தது. குறித்த முகவர் தற்போது லண்டனின் ரக் லேண்ட்லோர்ட் அண்ட் ஏஜென்ட் செக்கர் என்ற கருப்பு பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளார். அபராதம் விதிக்கப்பட்டதோடு மட்டுமல்லாமல் வீட்டை சீர் செய்யுமாறு உத்தரவிடப்பட்டது. தற்போது அந்த வீடு உரிய தரத்திற்கு மாற்றப்பட்டு சட்டப்பூர்வமான உரிமமும் வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கருத்து தெரிவித்த ஹரிங்கை மாநகர சபை உறுப்பினர் சாரா வில்லியம்ஸ் கூறுகையில், தமது பொறுப்புகளை தட்டிக்கழிக்கும் மற்றும் குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கும் வீட்டு உரிமையாளர்களை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என எச்சரித்துள்ளார். பிரித்தானியாவில் வாடகைக்கு வீடு எடுப்பவர்கள் அல்லது வீட்டை வாடகைக்கு விடுபவர்கள் இவ்வாறான சட்ட நடைமுறைகளை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமாகும். உங்கள் வீடும் பாதுகாப்பற்ற முறையில் இருந்தால் மாநகர சபையிடம் முறைப்பாடு செய்ய தயங்க வேண்டாம் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.